சார் போயிட்டேன் சார். சார் ஒரு பகுதி மயிலாடுதுறை மாவட்டத்தோட ஒரு பகுதியில தண்ணி பாயல. தெற்கு ராஜன் கும்கி மண்ணியார் பகுதியில பாசனத்துக்கு தண்ணி வரல, மீதி பகுதிக்கு தண்ணி வரல. எங்களுக்கு எப்ப வரும் உங்களால சொல்ல முடியுமா சார்? காரணம் என்னன்னா நீங்க யாருமே அதை கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க சார். சார் காதுல வாங்கிக்கோங்க சார். சார் அணைக்கரை இதுல கல்லணையில இருந்து தண்ணி திறக்கிற போது கொள்ளிடத்துக்கு தண்ணி அதிகமா கொடுக்கணும். ட்ரையா இருக்குது, அங்கெல்லாம் நெளிவு போர் இருக்குது, குடிநீருக்காக எடுக்கிறாங்க. அதனால அங்க தண்ணியை நிறைய கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கல்லணையில 250 கனஅடி கொடுக்குறாங்க, அப்புறம் தான் ரைஸ் பண்றாங்க. உபரியா வர்ற போதுதான் ரைஸ் பண்றாங்க. ஆனா கடலூர் மாவட்டத்திலையும் மயிலாடுதுறையில ஒரு பாதியும் பாசனம் இருக்குங்கிறத யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அணைக்கரைக்கு தண்ணி இன்னும் வந்து சேரல. இப்ப 5 அடி தான் இருக்கு அணைக்கரையில. எப்ப அது ரைஸ் ஆகுறது? இதோ இப்ப 60,000 கனஅடி வருது, தூக்கி விட்டுருவாங்க, அவ்வளவு வேஸ்டா போகும். இப்ப சீர்காழி பகுதி மயிலாடுதுறையில ஒரு பாதி தண்ணி பாயவே இல்லை, தண்ணி வரவே இல்லை. எங்களுக்கு ஆதங்கமா இருக்கு. பட்டுக்கோட்டையில போய் பாருங்க, வாய்க்கால்ல தண்ணி போகும். ஆனா டெல்டாவில ஒரு பாதி வந்து மயிலாடுதுறை மாவட்டத்துல தண்ணி வரல. யாரும் அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க.
நான் ராஜேந்திரன், தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தோட மாவட்ட செயலாளர். இது இந்த காவிரி ஆற்றுல தண்ணி திறந்து விடுறாங்க, கல்லணையிலேருந்து தண்ணி திறந்து விடுறாங்க. அந்த கல்லணையிலேருந்து வர்ற தண்ணி கடமடை வரைக்கும் போயிடுது. அதாவது வேதாரண்யத்திலேருந்து மயிலாடுதுறையில ஒரு பகுதி, ஒரு மாவட்டத்தில் ஒரு பகுதி வரைக்கும், பட்டுக்கோட்டை வரைக்கும் தண்ணி பாயுது. ஆனால் எங்கள் மயிலாடுதுறையில் மணல்மேடு பகுதியும் சீர்காழி தாலுக்காவும், என்டையர் சீர்காழி தாலுக்காவும் பாசன வசதி இல்லை. காரணம் வந்து எங்களுக்கு வந்து அணைக்கரை பாசனம். எங்கள் பகுதிக்கு தெற்கு ராஜன் வாய்க்கால்லேருந்து தண்ணி வருது. தெற்கு ராஜன் வாய்க்கால் வந்து அணைக்கரையில் பாசனம். அணைக்கரைக்கு தண்ணி வந்து கல்லணையிலேருந்து கொடுக்கணும். கல்லணையிலேருந்து என்ன பண்றாங்கன்னா எப்பொழுதுமே புறக்கணிக்கப்படுறாங்க. இந்த ஒரு பகுதியை 250 கனஅடி 300 கனஅடி அப்படிதான் ரைஸ் பண்றாங்க. இன்னைக்கு வந்து எல்லா வாய்க்கால்கள்லையும் தண்ணி வந்துகிட்டு இருக்கு. ஆனா சீர்காழி பகுதியெல்லாம் வறண்டு போய் கிடக்குது. அந்த பகுதி மக்கள் வந்து வாழ்வாதாரம், ஏன்னா அவங்கெல்லாம் போர் வசதியே இல்லை அந்த பகுதியெல்லாம், அங்கெல்லாம் தண்ணியே வசதி இல்லை. ஆனா இங்க அணைக்கரைக்கு தண்ணியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆண்டாண்டு காலமா அணைக்கரைக்கு வர்ற தண்ணி தேக்கி வச்சு வடவாருக்கு கொண்டு போய் வீராணத்துக்கு கொண்டு போவாங்களே ஒழிஞ்சு இதை தெற்கு ராஜன் வடக்கு ராஜன்ல பாசனத்துக்கு திறக்கவே மாட்டாங்க. இது நான் ஒவ்வொரு ஆண்டும் போராடிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து வன்மையா கண்டிக்கிறோம் நாங்க. அரசாங்கம் இதை வந்து யாருக்கும் நடவடிக்கையே எடுக்கிறது இல்லை.
அது என்ன காரணம் உங்களுக்கு தெரியுமா? எத்தனை ஏக்கர் பாசனம்?
இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் 50% 60,000 ஏக்கர் வந்து பாதிக்குது. 60,000 ஏக்கர் பாதிக்குது மயிலாடுதுறையில.
சரி, அப்ப என்ன காரணம் நீங்க சொல்ல முடியுமா?
அவங்க வீராண ஏரியை நிரப்புறதுதான் நோக்கமா இருக்குது. குடிநீருக்குன்னு எடுத்துட்டு போறாங்க. இங்க பகுதியை யாரையும் மறுக்கிறாங்க, எங்க பாசன வசதியை மறுக்கிறாங்க. இப்ப 60,000 கனஅடி இன்னைக்கு வந்து கபினிலையும் கிருஷ்ணராஜ சாகர்லயும் திறந்து விடுறாங்க. அந்த 60,000 கனஅடி வருங்காலத்துல கொள்ளிடத்துல திருப்பி விட்டுருவாங்க. அது யாருக்குமே பயன் இல்லாம போயிடும். எங்களுக்கு பாசன வசதிக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் கொள்ளிடத்துல தண்ணி போயிட்டு இருக்கோம். இதுதான் நடக்குது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.